ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு ஜாதக ரீதியாக இந்த சுடலமட சாமி, அதாவது காலபைரவரையும் ஹரிச்சந்திரனையும் கும்பிடணும்னு ஜோசியக்காரர் சொன்னார். உடனே நான் ஜோசியத்தை நம்பலை. நாற்பது வருஷம், நாற்பத்தி ஐம்பது வருஷம் ஓடி போச்சு. இடையில நிறைய தோல்விகள், தொடர் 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 தோல்விகளாக இருந்துச்சு. சரி, ஒரு நாள் வந்து நம்ம நண்பர் டேரன்ஸ் வந்து திடீர்னு வந்து வாங்க கண்டனன்ஸ் போகலாம் அப்படின்னாரு. கண்டனன்ஸ் நான் போவேன், நிறைய டெட் பாடிகள்லாம் தூக்குவேன், எல்லாம் பண்ணுவேன். பட் அதனால எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. நான் பணம் காசு வந்தவுடனே நான் அதை இதை மறந்துட்டேன். அந்த பணம் வந்தவுடனே அந்த கண்டனன்ஸுக்கு போகிறது, அந்த டெட் பாடி தூக்குறது, அந்த சுடுகாட்டுக்கு போகிறது, அந்த சடங்குகளோட கலந்துக்கிறது மறந்துட்டேன். கொஞ்சம் பணம் வந்தவுடனே அப்புறம்தான் தெரிஞ்சது, ஆகா நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம், நமக்குன்னு ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கால பைரவர், இவர் தான் கால பைரவர். ஒவ்வொரு சுடுகாட்டுலையும் கால பைரவர் இருக்கணும். அதான் மரபு, அதான் ஐதீகம். கால பைரவர் வந்து ஒவ்வொரு சுடுகாட்டுலையும் இருப்பார். அவருடைய வாகனம் வந்து ஒரு இது சொல்கிறோம், சில பேர் தமிழ்ல என்ன சொல்றது, நம்ம டாக்டர் நாயின்னு சொல்லுவோம். பட் அதான் அவருடைய வாகனம். அவருடைய ரூபம் சிவனோட ஒரு அவதாரம் தான் இந்த கால பைரவர். ஸோ இங்கே வந்து இப்போ அறுபது ஆறு வயசு ஆயிடுச்சு. இனி வந்து ஜோசியத்தை கொஞ்சம் நம்புவோம், நம்ம விதி எப்படியோ அப்படி நம்மளை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு தான். அதே மாதிரி ஹரிச்சந்திரன் மேக்சிமம் வந்து வாழ்க்கையில ரொம்ப பொய் சொல்லாத ஒரு மனிதனாக வாழ்ந்துருக்கிறேன். என்னோட நெருங்கி பழகினவங்களுக்கு தெரியும், ஒரு பொய்யை வந்து சொல்ல மாட்டேன், உண்மையை தான் சொல்றேன். உண்மை வந்து மிகைப்படுத்துற மாதிரி இருக்கும். நான் சொல்றது வந்து உண்மை, ஆனால் அது வந்து மிகைப்படுத்துற மாதிரி பல பேருக்கு சொல்லியிருக்கோம். ஆனால் நான் சொல்றதெல்லாம் இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு நடக்கும், நாற்பது வருஷம் கூட நடந்துருக்குது. ஏன்னா அதை சொல்ல வைக்கிறதே இந்த கிரகங்கள் தான். இந்த ஹரிச்சந்திர மகாராஜா வந்து உண்மையா எப்படி வாழ்ந்தாரோ அவ்வளவு தூரம் வாழ முடியாது இந்த கலியுகத்துல. அட்லீஸ்ட் ஒரு மனசாட்சியோட வாழ்றதுக்கான வழிகள் இது. தெய்வங்கள் வந்து ஒரு நம்பிக்கை தான், ஒரு அசிரீரி தான், ஒரு நம்மளுடைய பவர் தான். ஐம்புலன்கள் ஆனது உடம்பு. இந்த ஐம்புலன்கள் வந்து எப்படின்னா இந்த தெய்வங்களாக, சிவனாக, ஹரிச்சந்திரனாக, வாயுவாக, நீராக, நிலமாக, ஆகாயமாக, பூமியாக உள்ள பவர் தான் நம்மளை இயக்குது. அதை நான் ரொம்ப நாற்பது வருஷம் கழிச்சு உணர்ந்திருக்கிறேன். ஸோ இது அதுக்கான ஒரு தொடக்கம் தான் இது. தொடர்ந்து இது கடவுள் நமக்கு.
காரணமாக இருந்திருக்கிறேன். சில விஷயங்கள்ல தொடர் விடாமுயற்சி பண்ணி பெரிய பெரிய ஆலயங்களுக்கு உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறேன். பட்டு ஆனால் எனக்கு சுடுகாட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள் ஒரு பயம், சுடுகாட்டுக்கு போனால் பேய் பிடிக்கும் பிசாசு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பயத்தினால வரல. இப்போ நண்பர்களோட தினம் வருது வழிபாட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு போனால் ஒரு நல்ல காரியம் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்போ கண்டினியூஸாக தொடர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குதோ அந்த தெய்வங்களை நீங்களும் வழிபடுங்க. வாழ்க்கை சுமோ அதாவது வாழ்க்கை வந்து அமோகமாக இருக்கும். தடைகள்லாம் அடிபட்டு போயிடும். உங்களை நினச்ச இறந்தவங்களை வந்து பார்க்கலாம். டெய்லி இந்த சுடுகாட்டுக்கு போகிறது வந்து ஒரு தெய்வங்களை பார்க்கறதுக்கு தான். ஸோ நீங்களும் உங்களுக்கு என்ன ஜாதகத்தில் என்ன பிடிச்சிருக்கோ அந்த கடவுள் சொல்கிறாங்களோ நம்புங்க, வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.